பிடிச்சாதான் நாம. சாக்குரா மூக்கு வலிக்குது. இப்போ நான் யாருங்கிறத உங்களுக்கு காட்டுறேன். Clone jutsu.
இத்தனை ஷேடோ க்ளோன்ஸா? நம்மளால இவ்ளோ சமாளிக்க முடியாது. வாங்க போலாம்.
ஒரு நிமிஷம் இருங்க. நீங்களும் எங்க ஃபோர்த் ஹோகாகேவுடைய லெகசியை தேடி தான் வந்திருக்கீங்களா?
அடே, இப்ப உன்கிட்ட கேட்டானா சும்மா இருக்க மாட்டேன். டேய் தம்பி, இத பாரு. இதுக்கப்புறம் எங்களை ஃபாலோ பண்ணாத, புரியுதா? இன்னொரு வாட்டி சிக்குன அவனை சதைச்சிரு.
அவங்கள இப்ப எதுக்காக போக விட்ட?
பிரச்சனையை வெத்தலை பாக்க வச்சு வரவேற்க உன்னால மட்டும்தான் முடியும் Naruto.
Got the man with the plan right here. Bringing swagger with the man right here. Living up.
இத பாருங்க கைஸ், இன்னைக்கு எல்லாரும் என்ன ஃபாலோ பண்ணுங்க, நான் பாத்துக்கிறேன்.
உன் மூளை என்ன முதுகு?
பாரு Naruto, இன்னொரு வாட்டி தலைகீழா தான் குதிப்பேன்னு குதிச்ச பொளந்துருவேன் பொளந்து. ஏய் குச்சி முடி மாட்டியா? எத்தனை வாட்டி சொன்னாலும் கேட்க மாட்டியா?
அந்த ஸ்க்ரோல்ல எழுதி இருக்கிறத பண்றதுக்கு தானே ட்ரை பண்றேன்.
ஒருவேளை நம்ம லெஃப்ட் சைடுல குதிச்சிருந்தா நம்ம ஜோலி முடிஞ்சிருக்கும்.
ஏன்டா டேய், இதெல்லாம் இங்க மேல நின்னு தான் சொல்லுவியா? கீழே இறங்கு.
மூணு பேரும் பயங்கர வெயிட்டா இருக்கீங்க. என்ன?
இவன் கூட இருந்திருந்து சேத்துலயும் அடி வாங்கியாச்சு, சோத்துலயும் அடி வாங்கியாச்சு.
உனக்கு ஃபைனல்ஸ்ல ஜெயிப்பன்ல வர நம்பிக்கை இருக்கா?
ஆமா, இவ சரியா சொன்னா சாஸ்கே தான் ஜெயிக்க போறான், நீ கிடையாது.
இதுக்கு ஏதாவது ஒரு வழி இருந்தே ஆகணும்.
ஆமா, அது என்ன வழி?
அது தெரிஞ்சா சொல்ல மாட்டோம்.
அறிவு கெட்டவனே.
தலைக்கு வந்த ஆபத்து தலப்பாவோட போச்சு. அந்த பறவைய பார்த்து கொஞ்சம் சிரி, அன்பா நடந்துக்க முயற்சி பண்ணு.
என்ன? ஆனா எப்படி இப்படியா? ஏ பச்சை கிளி, நாம ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸா இருப்போமா? சூனின் எக்ஸாம்ல பாஸ் ஆகி நானும் சாக்குராவும் ஒன்னா ஜாலியா வாழ்வோமே.
ஐயய்ய,
அந்த சேஜ் கண்டிப்பா போய் சொல்ல வாய்ப்பு இல்ல.
காய் சென்சை, நீங்களா?
நீங்க இங்க என்ன பண்றீங்க?
ஆமா சொல்லுங்க. ஷிகமாரு, ராக்லியோடைய சென்சை இங்க எங்க வந்தாரு? ப்ளீஸ் எனக்கு அந்த நாலாவது ஹோகாகேவுடைய லெகசி எப்படியாவது வேணும்.
இப்போ நீங்க ஃபோர்த் ஹொகாகேவோட அல்டிமேட் சீக்ரெட்ட தெரிஞ்சுக்க போறீங்க.
அப்படின்னா இதுல என்ன எழுதி இருக்குன்னு பார்த்தா, ஒரு திறமையான நிஞ்சா குறுக்கு வழியை பத்தி எப்பவுமே யோசிக்க கூடாது.
All my friends are toxic, all ambitionless, so rude and always negative.
Sakura, Shikamaru, Choji, Ino, இந்த ஆப்ஸ்டிக்கல் கோர்ஸ நம்ம திரும்பவும் ஆரம்பிக்கணும். குறுக்கு வழி ஃபாலோ பண்ண கூடாது.
இவன் உண்மையிலேயே அறிவு கெட்டவன் தான் போலியே.
ஐயோ வாய மூடு. நீ பேசுறத கேட்டு கேட்டு எனக்கு சத்தியமா டயர்ட் ஆகுதுப்பா.
சாமவே கொஞ்சம் குண்டா இருக்கிறதுனால நடந்து நடந்து டயர்ட் ஆகுதுன்னா அது நம்புற மாதிரி இருக்கு. நீ இவ்வளவு ஒல்லியா இருக்க, உனக்கே டயர்ட் ஆக போகுது?
அடடா, இதை எப்படி நான் மறந்தேன்? இன்னைக்கு புது கிளாஸ் ஆரம்பிக்க போகுதுல்ல. புது டீச்சருக்கு வரவேற்பு அமர்கலமா இருக்கணும்.
ஒழுங்கா உண்மையை சொல்லுங்க, யார் இத பண்ணது?
நல்லா மாட்டிக்கிட்டீங்களா? அந்த டஸ்டரை பார்த்து நீங்க ஏமாந்துட்டீங்க. இந்த வரவேற்பை நீங்க மறக்கவே கூடாது.
சரி, இப்போ நாம பேசிக்கா க்ளோன் ஜூட்ஸ்ல இருந்து ஆரம்பிக்கலாமா? முதல்ல வரப்போறது சாஸ்கே உச்சிஹா.
இந்த மாதிரி க்ளோன் ஜூட்ஸ்வெல்லாம் குழந்தையால கூட யூஸ் பண்ண முடியும்.
ஏன் எப்பவுமே எல்லாம் தெரிஞ்சவன் மாதிரியே பேசிக்கிட்டு இருக்க?
சாஸ்கேயோட கவனத்தை சிதறடிக்காம அவன அமைதியா விடு. நீ தேவையில்லாம ரொம்ப ஓவரா பண்ணிட்டு இருக்க.
என்ன சாக்குரா, நீயும் அவனுக்கு தான் சப்போர்ட்டா?
இன்னைக்கு நாம ஷுரிக்கன் ஜுட்சு பத்தி தான் பார்க்க போறோம். யார் வரீங்க?
ஐயா, என்ன கூப்பிடுங்கயா? நான் இத ஒரே ட்ரைல பண்ணிட்டேன்.
ஷீனோ, நீ ட்ரை பண்ணுவா.
எங்களுடைய கிளான் என்னைக்குமே ஷூரிகேன் ஜுட்சுவை பிராக்டிஸ் பண்ணதே கிடையாது. எங்களுக்கு உதவுறதுக்கு நிறைய பூச்சிகள் இருக்கு.
கமான் சாஸ்கி, நீ வந்து எல்லாத்தையும் பண்ணு.
இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா என்ன? நான் நினைச்சா கண்ணை மூடிக்கிட்டே தூக்கி அடிப்பேன் தெரியும்ல.
ஓ அப்படியா? அப்படின்னா நீ அடுத்ததா வந்து பண்ணு பார்க்கலாம்.
இதோ வந்துட்டேன். ஒரே த்ரோல நான் இதை சாதிச்சு காட்டணும். போ.
தென்பாண்டி சீமையிலே தேரோடும் வேதியிலே.
ஓ ஹலோ காய்ஸ், எல்லாரும் என்ன பண்றீங்க?
இங்க இருந்து போறியா இல்ல வாய் மேல போடவா?
இங்க இருக்க ஒருத்தனுக்கும் தைரியம் இல்லையா? உள்ள போய் வாங்கடா, தெரிஞ்சு போய் ஓடி வர.
உன்ன மாதிரி நான் லேம்ப புடிச்சிட்டு வெளியிலே நிக்கலையே.
பயந்து ஓடி வந்தவெல்லாம் பேசவே கூடாது. பயப்பட தேவையில்லைன்னு நினைக்கிறேன். அடடா பூச்சாண்டி, காப்பாத்துங்க.
இன்னைக்கு Naruto வரலையா?
அவன் எங்க போனா நமக்கு என்ன, விட்டு தள்ளுங்க.
கீபா, நீ அவனை பாத்தியா?
அவனெல்லாம் பார்த்து என் வாழ்க்கையில நான் டைமை வேஸ்ட் பண்ணிக்கிறது கிடையாது.
இவ்வளவு காலையில யாரு பெல் அடிக்கிறது?
Naruto.
சென்சே,
சீக்கிரம் வா. இங்க இருந்து கிளம்பி உடனே நம்ம அகாடமிக்கு போயாகணும்.
முடியாது, வேற வழியே இல்ல. அழகான ஜூட்ஸ்.
ஏய் ஷிகமாரு, எனக்கு கொஞ்சம் பணம் கடனா கிடைக்குமா?
என்ன நீ மறுபடியுமா?
ஷிகமாரு, சாப்பாட்டுக்கு பணம் செலவு பண்ணாம வேற எதுக்கு பண்ணுவாங்க?
ஹேய் பசங்களா, ரெண்டு பேரும் இந்நேரத்துக்கு ஸ்கூல்ல இருக்கணும்ல.
நீங்க யாரு?
யாருன்னே தெரியாட்டி நாங்க பேசவே மாட்டோம். பேசுறத பார்த்தா அப்பா தோலை உடிச்சிருவாரு.
ஹேய் பொடியா,
நீங்க யாரு? என்ன, ஒரு நிமிஷம் இருங்க. அழகான ஜோட்சு. இங்க என்ன நடக்குது? நீங்க எல்லாரும் லேடிஸா? என்ன சொல்றீங்க சென்சை? ஆனாலும் இப்படி முட்டாள்தனமா கூடாய தொலைச்சிட்டீங்களே.
முட்டா பயலே!
நாளையில இருந்து உன்னை எப்பவும் போல இல்லாம வறுத்தெடுக்க போறேன்.
யாராவது வறுத்தெடுக்க போறாங்கன்னு தெரிஞ்சு ஸ்கூலுக்கு வருவாங்களா சென்சை?
இந்த சுய்கெட்சு எங்க போனா?
சுகெட்சுவா 2-3 நாளைக்கு முன்னாடி வெளியே போனா திரும்பி வரணும்னு எண்ணம் வரல போல இருக்கு. அவன் திரும்ப வரலனாலும் கவலைப்பட மாட்டேன்.
நல்லா கேக்குது. இதோட வந்துட்டேன்.
இந்த பழைய பொருள் எடுக்கவா அவ்வளவு தூரம் போன?
வேணும்னே அங்க நீ விட்டுட்டு வந்துட்ட. நான் அதை எடுத்துட்டு வர கஷ்டப்பட்டேன்.
நீங்க ரெண்டு பேரும் சாக கடந்தப்ப கூட நான் தான் உங்களை காப்பாத்தினேன். அதனால அடிச்சுக்காதீங்க.
இவனை வச்சுட்டு சண்டை போடாம வேற என்ன செய்ய?
இந்த சாக்குரா எதுக்கு எப்பவுமே அந்த சாஸ்கே பின்னாடியே போய்கிட்டு இருக்கா? அவன் கிட்ட அப்படி என்னதான் இருக்கு? எனக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது.
நிறுத்து Naruto, இப்படி எல்லாம் சாஸ்கே கிட்ட பிரச்சனை பண்ணாத, புரியுதா?
என்ன லுக்கு!
Sakura Haruno, Naruto Uzumaki, அப்புறம் சாஸ்கே உச்சிஹா.
ஆனா நீ எப்படி கயிறு அவுத்துட்டு வந்த?
நான் எஸ்கேப் ஜூட்சுவை பயன்படுத்தின அது பேசிக்கான டெக்னிக். அடுத்த வாட்டி அதை மறந்துடாத. தோத்தாங்கோலி.
என்ன தைரியம் இருந்தா சாக்குரா கிட்ட தப்பா பேசி அவளை சோகமாக்கி இருப்ப.
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல.
நீ அப்படி எதுவுமே சொல்லலனா அவ எதுக்காக முகரைய தொங்க போட்டு உட்கார்ந்துகிட்டு இருக்கா?
எதுக்கு முழிக்கிற? ஒத்தைக்கு ஒத்த மோத பயமா இருக்கா என்ன? என்ன பண்ற? என்ன விடு.
இந்த வாங்கிக்க. ஏன் என்ன குத்தாத?
ஒரு வேகத்துல உன்னை நீயே இப்படி கொத்திக்கிட்ட?
கொஞ்சம் உணர்ச்சி வசப்பட்டுட்டேன்னு நினைக்கிறேன். ஒரு நிமிஷம் இரு, நீ எப்போ அந்த பக்கம் போன?
அந்த சைன் இன்னொரு ஷேடோ க்ளோன் ஜூட்சுவா?
அழகான ஜூட்சு. சசுகே இத பார்த்து வாயடைச்சு போயிட்டான்னு நினைக்கிறேன்.
தலைவர் திமிங்கலம் தானங்கோ.
Old style row houses jutsu.
இதே வேகத்துல போனா நம்ம ஒரு ஊரையே உருவாக்கிடலாம்.
உங்களுக்கு என்ன ஈஸியா சொல்லிடுவீங்க.
சக்குரா, இப்ப நீங்க பார்க்க இன்னும் அழகா இருக்கீங்க. அப்படியா? Thank you.
சசுகே, நீ தான் எப்படியாவது போய் நருட்டோவை இங்க கூட்டிட்டு வரணும்.
என்ன விளையாடுறீங்களா?
ஏய், என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? கண்ணை மூடிட்டு தூக்கி போடுற, யார் மேலேயாவது பட்டுச்சுன்னா?
இப்படி திடீர்னு ஒன்னா கத்திய தூக்கி கவட்டையில தான் வீசுவாங்க.
அடச்சே, உனக்கு தெரியாதுல, வேற வழியே இல்ல.
ரிலாக்ஸ் பண்ணு சசுகே.
பார்க்கலாம்.
என்ன தைரியம் இருந்தா மூஞ்சி மேல கால வைப்ப.
எப்பயாவது ஓடுறத நிறுத்த.
ஏய் சசுகே, ஒழுங்கா வந்து இனாரிய தேடுறதுக்கு உதவி பண்ணலாம்ல. டீம் ஒர்க் அது இதுன்னு வாய்க்கிழிய பேசுவியே.
அதுக்காக தான் இப்ப இந்த இடத்துல உன் கூட இருக்கேன். கொஞ்சமாவது நன்றியோட இரு தோத்தாங்குழி.
நான் யாருங்கிறத உனக்கு கண்டிப்பா ஒரு நாள் காட்டுவேன்.
ஏய், குழந்தை மீனுக்கு எங்க போற?
வாய மூடு. சொட்டு நீர் பாசானம் பண்றதுக்கு போகணும்.
நன்றி ஹினாரி.
அக்கானே,
நாங்க மூணு பேரும் உன்னை தப்பா புரிஞ்சுக்கிட்டோம்.
இதுல சிரிக்கிறதுக்கு என்ன இருக்கு?
Naruto, என்ன மன்னிச்சிரு.
அவங்க குழந்தைங்க மாதிரி அழுதுகிட்டு இருக்காங்க.